எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. கணக்கு இயற்கணிதம் பயிற்சி நான்கு புள்ளி நாலில் உள்ள இரண்டாம் சம் என்று பார்ப்போம். இரநூத்தி பத்து ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பார். அதே வேலையை நாள் ஒன்றுக்கு பதினாலு மணி நேரம் வேலை செய்து இருபது நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை ஃபஸ்ட்டு அட்டவணையில் போட்டுக்கோம்ப்பா. யார் யார் இருக்கா? ஆண்கள் இருக்காங்க. அடுத்து நேரம் இருக்குது. அடுத்து நமக்கு நாட்கள். சரியா? மூன்று காலம் பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை ஆண்கள்? இரநூத்தி பத்து ஆண்கள். எத்தனை மணி நேரம் பார்த்தா ஃபஸ்ட்டு பன்னெண்டு, அதுக்கடுத்து அந்த வேலை முடிக்க பதினெட்டு நாட்கள். அடுத்து பதினாலு மணி நேரம் கொடுத்துருக்காங்க, பதினாலு போட்டுக்கோங்க. இருபது நாட்கள் ஆண்கள் தான் தேவைன்னு கேட்டிருக்காங்க. அதை நாம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கணக்கை நாம் ரெண்டு முறையில் செய்யலாம்ப்பா. ஒன்று பெருக்கற் காரணி நேர்மாறல் எதிர்மாறல் அப்படிங்க அதை பயன்படுத்தி செய்யலாம். இல்லைன்னா சூத்திர முறையை அதை பயன்படுத்தி செய்யலாம். சூத்திர முறை பயன்படுத்தினா இது பெர்சன், ஆட்கள்னால இது பி எடுத்துக்கிறோம், இது ஹவர்ஸ் டைம், இது வந்து நாட்கள்னா டி. சரியா? டேஸை குறிக்கும். இப்போ அந்த சூத்திர முறை ஃபார்மில் என்ன பார்த்தோன்னா பி ஒன் பெருக்கல் டி ஒன் பெருக்கல் ஹெச் ஒன் டிவைடட் பை இது டபிள்யூ ஒன் சொல்லுவாங்க. அடுத்து பி டூ பெருக்கல் டி டூ பெருக்கல் H two by W two. சரியாப்பா? இப்போ பாருங்கள், பி ஒனுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரநூத்தி பத்து பெருக்கல் டி ஒன்ங்கிறது நமக்கு என்ன இருக்குது? பதினெட்டு. பதினெட்டு பெருக்கல் ஹெச் ஒன்ங்கிறது பன்னிரெண்டு. இங்கே வேலை டபிள்யூங்கிறது நமக்கு ஒரு வேலை தான், அப்புறம் அதை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்க வேண்டியதான். சரியா? அடுத்து பி டூ எக்ஸ் எடுத்துருக்கோமா? இது வந்து பி ஒன், இது பி டூ, இது H one H two D one D two. சரியாடாப்பா? இப்போ பி டூங்கிறது எக்ஸு பெருக்கல் டி டூங்கிறது இருபது பெருக்கல் ஹெச் டூ என்ன இருக்குமா? பதினாலு பை ஒன்று. இப்போ இந்த சைடு நம்ம எக்ஸை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த இரநூத்தி பத்து பெருக்கல் பதினெட்டு பெருக்கல் பன்னிரெண்டு இங்கே மேலே இருக்க அப்படியே இருக்கட்டும்னா பை இங்கிட்ட இருக்கிறது கொண்டு வந்து கீழே போடுங்க, இருபது பெருக்கல் பதினாலு. இப்போ இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். இப்போ ரெண்டாம் இப்படி ஓ ரெண்டு ரெண்டு ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. சரியா? இப்போ ஏழாம் இப்படி வச்சிடுங்க, ஓரேழு ஏழு இரேழா பதினாலு, மூவேழா இருபத்தி ஒன்று. அடுத்து மறுபடியும் இரண்டாம் எப்படி ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டா பன்னெண்டு. இப்போ நம்ம இதில் பெருக்குவோம். ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு ஒம்போதையும் நம்ம பெருக்கணும். நமக்கு என்ன வருது? ஒம்பத்து ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு. சரியா? ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு.
மீதி ஏழு. இப்போ ஏழையும் ஒன்பதையும் கூட்டினா பதினாறு. சரியா? அப்புறம் இங்கே எத்தனை ஆண்கள் நமக்கு வருது? நூற்றி அறுபத்தி ரெண்டு. நூற்றி அறுபத்தி ரெண்டு சீக்குவல் டு எக்ஸு. ஆண்கள் மொத்தம் நமக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிப்பா. அடுத்தது சம்பா. அடுத்து மூன்றாம் கணக்குப்பா. ஒரு சிமிட்டி தொழிற்சாலையானது முப்பத்தி ஆறு இயந்திரங்களின் உதவியுடன் பன்னிரெண்டு நாட்களில் எல ஏழு ஆயிரம் சிமிட்டி பைகளை தயாரிக்கிறது. இருபத்தி நாலு இயந்திரங்களை பயன்படுத்தி பதினெட்டு நாட்களில் எத்தனை சிமிட்டி பைகளை தயாரிக்கலாம்? கொடுத்ததை ஃபஸ்ட் அட்டவணையை போட்டுக்கோங்க. மூன்று காலம் பிரிச்சுக்கோங்க. நாட்கள், இயந்திரங்கள், சிமிட்டி பைகள். சரியா? பன்னெண்டு பன்னிரெண்டு நாட்கள், இது முப்பத்தி ஆறு இயந்திரங்கள் ஏழாயிரம். அதுக்கடுத்து பதினெட்டு நாட்கள் கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு இயந்திரங்கள். அது நமக்கு கேட்டது பை தான் கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம்ப்பா. இந்த நாட்களை டேஸ் டின்னு எடுத்துக்கிடுவோம், இயந்திரங்களை பி பெர்சன் பெர்சன். இந்த பையோட வேலை தான் என்னது டபிள்யூ எடுத்துக்கிறோம். சரியா? இப்போ நாம் இதை சூத்திர முறைப்படி தான் செய்ய போகிறோம். சூத்திர முறைப்படி அப்போ நான் பி ஒன் பெருக்கல் டி ஒன் பெருக்கல் H one by W one, P two பெருக்கல் டி டூ பெருக்கல் H two by W two. இங்கே நமக்கு என்ன பி என்ன சொல்லியிருக்கோம்? முப்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்கோம் பி ஒன். அப்போ நான் முப்பத்தி ஆறு பெருக்கல் டி ஒன்ங்கிறது பன்னிரெண்டு. நமக்கு ஹெச் கிடையாது, மணி கிடையாதுப்பா. வேலை எவ்வளவு? ஏழு ஆயிரம். சீக்குவல் டு பி டூ என்னப்பா இங்கே இருக்குது? இருபத்தி நாலு பெருக்கல் டி டூங்கிறது பதினெட்டு. இங்கேயும் ஹெச் கிடையாது. அப்போ நான் டபிள்யூ டூங்கிறது எக்ஸ். இப்போ இந்த எக்ஸ் இங்கே கொண்டு போடுவோம். இங்கே இருக்க நம்பர் இந்த சைட் தலைகீழாக வரும். அப்போ நான் எக்ஸ் is equal to இருபத்தி நாலு பெருக்கல் பதினெட்டு பெருக்கல் ஏழு ஆயிரம் பை முப்பத்தி ஆறு பெருக்கல் பன்னிரெண்டு. இப்போ நம்ம இங்கே பன்னெண்டாம் இப்படி வச்சு எடுப்போம். ஒரு ரெண்டு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு. அடுத்து ஒன் ரெண்டா இப்படி ஒரு ரெண்டு ரெண்டு பதினெட்டு ரெண்டா முப்பத்தி ஆறு, பதினெட்டு பதினெட்டு கேன்சல் பண்ணிட்டா இங்கே நமக்கு என்னப்பா கிடைக்குது? எக்ஸ் is equal to ஏழு ஆயிரம். அப்புறம் இங்கே எத்தனை சிமிட்டி பைகள் நமக்கு கிடைக்கும்? ஏழாயிரம் சிமிட்டி பைகள் கிடைக்கும் அப்படின்னு எழுத வேண்டியதான். தேங்க்யூப்பா.